பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதியை கொண்டு விசாரணை நடத்த வேண்டுமென பெண் வழக்கறிஞர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் அருகே பெண் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு பாலியல் சம்பவம் தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஓய்வு பெற்ற நீதிபதியை கொண்டு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரிக்க வேண்டும் என்றும் முழக்கங்கள் எழுப்பினர்.
இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் வந்து பாலியல் வன்கொடுமைங்கிறது தமிழகமும் வந்து இதில் வந்து ஒரு இடமாக வந்து சேர்ந்திருக்குது அப்படிங்கிறது வந்து எங்களை ரொம்பவும் ஒரு துக்கத்தில் வந்து ஏற்படுத்தியுள்ளது. இது மேலும் மேலும் நீடிக்காமல் இருக்கணும். குற்றவாளிகள் வந்து உண்மையாக உடனடியாக தண்டனைகள் வந்து அனுபவிக்க வேண்டும். இதுக்கு கொடிய சட்டம் வர வேண்டும். இதுக்கு பெண் வழக்கறிஞர் சங்கம் வந்து அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் வரை நாங்கள் போராடுவோம் என்பதில் நாங்கள் எடுத்து சொல்கிறோம்.
இதேபோல் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆம் ஆத்மி கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். பொள்ளாச்சி சம்பவம் தொடர்பாக ஆளுநர் மௌனம் சாதிப்பதாகவும் இந்த விவகாரத்தில் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அக்கட்சியின் மாநில தலைவர் திரு வசீகரன் குற்றம் சாட்டினார்.
Tamilnadu இல் எடப்பாடி அரசு இருப்பதே ஒரு அவமானம். அதை தொடர்ந்து இப்பொழுது அடுத்த மிகப்பெரிய அவமானம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த கவர்னர் ஏற்கனவே இது மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுக்கு தானாகவே பிரஸ் மீட் வச்சவர், தானாகவே ஒரு கமிஷனை அமைத்தவர். அப்ப பாலியல் குற்றங்களுக்கு இவரை கண்டிக்கக்கூடியவர் என்றால் இவர் வாயே திறக்காமல் இருப்பது ஏன்? இவ்வளவு பிரச்சனைகள் Tamilnadu இல் ஏற்பட்டிருக்கும் போது எங்கே போனார் கவர்னர்?